நம்ம என்ன பண்ணாலும் வீக்கெண்ட்ல வந்து VijaySethupathi அவர்கள் வந்து நம்மளை எதுவுமே சொல்ல மாட்டாரு. ஏனென்றால் VijaySethupathi அவர்கள் வந்து நம்ம ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரி வந்து கடந்த மூன்று வாரங்களாக ஒரு அட்டூழியம் பண்ணிக்கிட்டு இருக்கு ஒரு கிழவி. நான் இதை ஏன் கிழவின்னு சொல்லி சொல்றேன்னா அதுக்கு நான் கடைசியில வந்து சொல்லி சொல்றேன். என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா நண்பர்களே, அந்த சாம்பார் ஸ்குவாடுன்னு சொல்லிட்டு ஒரு டீம் ஒன்று இருக்கு. மொத்தமா இருக்கிற டாக்ஸிக்கு வன்மம், டம்மி பீஸு, ஹாசினி எல்லாத்தையும் தூக்கி டாக்ஸி கேங்கில் போட்டாங்க. இப்போ அந்த டாக்ஸி கேங் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, காலையில இருந்து டாஸ்க்கை விளையாட விடாம பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெளியில சில பேர் இந்த பிஆர்களை என்ன பண்றானுங்க, வாவ் டாஸ்க்கை விளையாட விடாம என்னமா கண்டென்ட் கொடுக்குறாங்கடா, செம்மையா இருக்கு, வாவ் வேற லெவல் அப்படின்னு சொல்லிட்டு உருட்டிக்கிட்டு இருக்கானுங்க. எனக்கு ஒரு விஷயம் புரியல, இப்ப டாஸ்க்கை ஒழுங்கா ஆடுறவங்க நல்லா கேம் ஆடுறான்னு சொல்றீங்களா, இல்ல டாஸ்க்கை ஆட விடாம பண்றாங்கல்ல அவங்க ஒழுங்கா கேம் ஆடுறாங்களா அப்படிங்கிற புரிதல் கூட எனக்கு இல்லை நண்பர்களே. எனக்கு நீங்க ஏதாவது சொல்லி விடுங்களேன். ஏன்னா போன வாரம் தர்பீஸ் வந்து டாஸ்க்ல இருந்து சும்மா ஒரு ஹாஃப் அன் அவர் வெளியில போயிட்டு வந்திருப்பாப்ல, எல்லாத்தையும் தூக்கி போட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாரு. கிட்டத்தட்ட அதுக்கு அரை மணி நேரம் எப்படி VijaySethupathi உட்காந்து அரை மணி நேரம் பாடம் இருப்பாரு தர்பீஸுக்கு. சார் நாங்க ஒரு டாஸ்க்கை கொடுத்தோம்னா எப்படி சார் நீங்க அந்த டாஸ்க்ல இருந்து வெளியில போகலாம், எப்படி சார் நீங்க அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய உருட்டுகள்லாம் உருட்டு இருந்தார் நம்மளோட நம்மளோட VijaySethupathi அவர்கள். அதே மாதிரி இன்னைக்கு ஃபுல்லா டாஸ்க் நடக்க விடாம காலையில இருந்து அக்கிரமம் பண்ணிக்கிட்டு இருக்குங்க இந்த புள்ளி கேங். இந்த புள்ளி கேங்கை சேதுபதி ஏன் கேட்க மாட்டேங்கிறார் அப்படிங்கிறதா என்னுடைய கேள்வி. முக்கியமாக prajin மற்றும் சாண்ட்ரா இந்த தம்பதிகளை ஏன் VijaySethupathi கேட்க மாட்டேங்கிறார்? ஏன் இவங்களுக்கு வந்து ஸ்பெஷலா வந்து சில விஷயங்கள் பண்ணணும்? ஆல்ரெடி நம்ம ஃபேட்மேன் சொன்ன மாதிரி ஒரு இடத்துல இவங்க வந்து வெளியில் நிற்கும் போது இவங்களுக்கு ஒரு ஸ்கிரிப்டை எழுதி கொடுத்து உள்ள போயிட்டு இப்படிலாம் நீங்க பண்ணுங்க, உங்களை அடுத்த முப்பது நாளைக்கு நாங்க எந்த காரணத்தை கொண்டு வெளியில் எடுக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருட்டை உருட்டு இருந்தாங்க பாத்தீங்களா? அப்படி என்றால் இவங்களுக்காக விஜய் டிவி பிளான் பண்ணி இந்த ரெண்டு தம்பதிகளையும் மற்றும் புதுசா வைல்டு கார்டில் வந்துருக்காங்கன்னா இவங்க எல்லாத்துக்குமாகவே உருவாக்கப்பட்ட மாதிரியே இல்லை, ஒண்ணுமே இல்லை. ஒரு சீக்ரெட் டாஸ்க், அந்த சீக்ரெட் டாஸ்க்கை யாருக்கு வேணா கொடுத்துருக்கலாம். இத்தனை நாள் உழைச்சவங்க நிறைய பேர் பண்ணவங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருந்தாங்க, அவங்களுக்கு யாருக்கு வேணா கொடுத்துருக்கலாம். ஏன் சாண்ட்ராவுக்கு கொடுக்கணும்? சாண்ட்ரா கொடுத்து சாண்ட்ராவோட அந்த கிராஃபை உயர்த்துறதுக்காகவே பிக் பாஸ் டீமும் விஜய் டிவியும் VijaySethupathi அவர்களும் பிளான் பண்ணி அந்த சீக்ரெட் டாஸ்க் அவங்களுக்கு கொடுத்துட்டு அந்த சீக்ரெட் டாஸ்க் முடிஞ்ச உடனே கேம் ஓவர்னு சொல்லிட்டு கால் மேல கால் போட்டு உட்காருவாங்களா, வேற லெவலில் அந்த அர்ச்சனாவுக்கு எப்படி ஃபயர் விட்டாங்க அந்த மாதிரி ஃபயர் விடுவாங்கன்னு சொல்லிட்டு பண்ணாங்க. அது நடந்துச்சு. அந்த தற்கொலைக்கு சில பேர் வந்து இன்னும் அந்த கிழவிக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இன்னைக்கு காலையில இருந்து என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒண்ணுமே இல்லை நண்பர்களே. காலையில இருந்து டாஸ்க் இவங்க வந்து ஒழுங்கா பர்ஃபார்ம் பண்ணல. லாஸ்ட் ரெண்டு நாளா இந்த டாஸ்க் அப்படிங்கிறது வந்து full and full fun based ஒரு டாஸ்க் அப்படின்னா ஃபன் பண்ணணும்.
அவங்க வேலையை செஞ்சுக்கிட்டே ஃபன் பண்ணணும். இப்போ கிளீனிங் டீம்னா அவங்க கிளீனிங் வந்து பண்ணிக்கிட்டே ஃபன் பண்ணணும். ஃப்ளஷ் ஃபைட்டர்னா பாத்ரூம் கிளீன் பண்ணிக்கிட்டே ஃபன் பண்ணணும். கிச்சன் டீம்னா ஒர்க் பண்ணிக்கிட்டே ஃபன் பண்ணணும். இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வந்து வேலை செஞ்சு உங்களுக்கு கொடுக்கறதே பெரிய விஷயம், எங்கேருந்து நாங்கள் ஃபன் பண்றது? அந்த அஞ்சு பேர்ல வந்து ஒரே ஒரு ஆள் தான் கொஞ்சம் வேலை செய்யற ஆளு, மற்ற நாலு பேருமே வந்து தற்கொலைங்க, வேலை செய்யாம ஓபி அடிக்கிற ஆளுங்க. நம்ம திவ்யா, மீஷோ ஹாசினி, அதுக்கப்புறம் பார்வதி. பார்வதிலாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, வாய் பேசுறதுக்கு கூப்பிட்டா வந்துருவாங்க, வேலை செய்யறதுக்கு கூப்பிட்டா வரமாட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம கிழவி சாண்ட்ராக்கா. ஸோ இவங்க நாலு பேருமே சேர்ந்து கிச்சன் டீம்ல உட்காந்துக்கிட்டு இவங்களுக்கு நம்ம வந்து மார்க் கொடுக்கல, இவங்களுக்கு வந்து நம்ம வந்து எதுவுமே பண்ணக்கூடாது. நேற்றுக்கே நமக்கு வெளிப்பட்டுச்சு. ஆக்சுவலாக வந்து இவங்க வந்து மார்க் கொடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருந்தா இந்த டீம் கொடுத்துடக்கூடாது, மாப் மாயாவிசி கொடுத்துடக்கூடாது. மாப் மாயாவிசி மட்டும் நாலு மார்க் கொடுத்துட்டு ஃப்ளஷ் ஃபைட்டருக்கு வந்து மார்க்கே கொடுக்கலன்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா அந்த சைடு அவங்க ஹஸ்பண்ட் இருக்காங்க. இதுதான். இதுல எப்படி சிம்பிளா எல்லாரும் உட்காந்துட்டு தலையாட்டி பொம்மை மாதிரி சாண்ட்ரா சொல்றது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தலையாட்டிட்டு உட்காந்துருக்காங்கன்னு தெரியல. நான் இதுக்கு முன்னாடி சொன்ன வீடியோல இந்த கிச்சன் ஃபைட்டை பத்தி நான் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். அது வந்து ஆல்ரெடி கனி எக்ஸிக்யூட் பண்ணாங்க, சாரி கனி இனிஷியேட் பண்ணாங்க, எக்ஸிக்யூட் பண்ணது எல்லாமே வந்து இந்த கேங்கு. இதுல கனியை மேல வந்து ஒரு குற்றத்தை போட்டுட்டு இவங்க நைஸா நவுந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணாங்க. சரி, காலையில இருந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா நண்பர்களே, இவங்க வக்கரமா இந்த பூண்டு இருக்குல்ல, பூண்டு இந்த தோல் இருக்குல்ல, அதை வந்து வீடு ஃபுல்லா இறச்சிக்கிட்டு இருக்காங்க. அங்க மாங்கு மாங்குன்னு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. பாவம் இந்த ரெண்டு டீமும் வந்து மாங்கு மாங்குன்னு அதை கூட்டி கூட்டி பெருக்கி பெருக்கி எடுக்கிறாங்க. இந்த சைடு வந்து குப்பையெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த மேடம்க்கு என்ன வந்துருச்சுன்னா, அந்த அந்த சீக்ரெட் டாஸ்க்ல இருந்து நம்ம என்ன பண்ணாலும் யாரும் கேட்க மாட்டாங்க, நம்ம யாரு, நம்ம ஹோஸ்டோட ஃப்ரெண்டோட ஒய்ஃபாச்சே, நம்மளை யாரும் எதுவும் பொண்ணும் பண்ண முடியாது, நம்மளெல்லாம் வந்து தட்டி கேட்கறதுக்கு ஆளே இல்லை, இந்த பிக் பாஸே நம்ம தான் அப்படிங்கிற மாதிரி இந்த கிழவி வந்து நிறைய உருட்டுகள் உருட்டிக்கிட்டு இருக்கு. அடிக்கடி கிழவி கிழவின்னு சொல்லி சொல்றேன், தப்பா நினைக்காதீங்க. இவங்க வந்து குமரியா, கனியக்கா வந்து கிழவியா. இவங்க வந்து ஒரு இடத்துல அதை சொல்லியிருக்காங்க, அந்த கிழவி தொல்லை தாங்கவே முடியல. இவங்களுக்கு வந்து இருபது வயசு தான் ஆகுது, இவங்க வந்து குமரி, கனி வந்து கிழவியா. எனக்கு லுக் வைஸா பார்க்கும்போது கலரை விடுங்க, எங்க தமிழ் பொண்ணா இருக்கக்கூடிய கணித்து இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க எவ்வளவு அழகா தெரியுறாங்க இது மூஞ்ச பார்க்கும்போது. நான் தமிழ் மலையாளம்னு சொல்லி பிரிச்சு பார்க்கறேன்னு நினைக்காதீங்க. ஒருத்தவங்களோட அவங்களோட வயசை வச்சு அவங்கள வந்து தனிப்பட்ட முறையில கிழவின்னு சொல்லி சொல்றதெல்லாம் என்ன விதமான வக்கரமான ஒரு பேச்சு அது. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கேவலமா இருக்கு. அப்படிதான் சாண்ட்ரா ஒரு இடத்துல வந்து இதை சொல்லியிருந்தாங்க. அதனாலதான் நான் சாண்ட்ரா கிழவி அப்படின்னு நான் சொல்லி சொல்லிருந்தேன். ஏன்னா உண்மையுமே கிழவி அவங்க தான், அதை ஒத்துக்கணும். அவங்களோட ஏஜ் என்ன அப்படிங்கிறத பார்த்து யாரு கிழவி அப்படிங்கிறத வந்து நீங்களே வந்து முடிவு பண்ணீங்க. சரி, இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ப்ரோமோ ரெண்டுலயுமே அதான் வந்துச்சு. ப்ரோமோ ரெண்டை பத்தி நான் பேசல. ப்ரோமோ ரெண்டுல விக்ரமுக்கு உங்களுக்கு ஃபைட் வந்துச்சு. அந்த யூனிஃபார்மா தூக்கி போட்டு நான் இப்படிதான் இருப்பேன், என்னை கேட்கறதுக்கு யாருமே இல்லை, என்னை கேட்கறது ஹோஸ்டே இல்லை அப்படி இருக்கும்போது விக்ரம் நீ எல்லாம் நான் ஏங்க பிக் பாஸ் சொல்லியிருக்காங்க யூனிஃபார்ம் போடுங்க, அதெல்லாம் முடியாது, என்னால யூனிஃபார்ம்லாம் போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருட்டை உருட்டிக்கிட்டு இருக்காங்க. விக்ரம் எவ்வளவு வந்து போய் கன்சல்ட் பண்ணி பார்த்தா முடியல. ஏன்னா அவங்க வந்து ஸ்பெஷல்ங்க, அவங்க அவங்களுக்கு சீக்கிரம் டாஸ்க் கொடுப்பாங்க, அவங்கள வெளியில அனுப்ப மாட்டாங்க, அவங்க என்ன பண்ணாலும் கேட்க மாட்டாங்க.
விஜய் டிவி நிர்வாகம் வந்து பிளான் பண்ணி சாண்ட்ராவையோ இல்ல திவ்யா கணேஷையோ வந்து டைட்டில் வின்னர் ஆக்கிறதுக்காக பிளான் பண்றாங்க. ஆக மொத்தம் கஷ்டப்பட்டு பாட்டு பாடி என்டர்டைன்மெண்ட் பண்ணி ஃபன் பண்ண சில பேருக்கு வந்து அந்த வாய்ப்பு கிடைக்க போறதில்ல. இந்த விஜய் டிவி ப்ராடக்டாக இருக்கக்கூடிய இவங்களுக்கு தான் அந்த வாய்ப்பு வந்து அதிகமாக வந்து இருக்கு. அதை VijaySethupathi வந்து நம்மள டைரக்டா சப்போர்ட் பண்ண தெரிஞ்சிடும். சீக்கிரம் டாஸ்க் கொடுத்து அது மூலயமா வந்து மக்கள் இடத்துல ஒரு கிராஃப் உயர்த்தி உங்களுக்கு வந்து சப்போர்ட் இருக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி விடுவோம் அப்படிங்கிற மாதிரி பண்ண மாதிரி இருக்கு. ப்ரோமோ மூணுல என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா சேம் லைக் அதுதான். ப்ரோமோ மூணுல வந்து டிஸ்கஷன் போகுது. அந்த சைடு ஃபுல் அண்ட் ஃபுல் வன்ம கேங், இந்த சைடு இருக்கிறவங்க அந்த சைடு கேங் இருக்குதே நம்ம கேங்கா சேர்ந்து பேசுறாதா என்ன அப்படிங்கிற மாதிரி உட்காந்து Sandra is the worst performer அப்படிங்கிற மாதிரி வந்து பேசி வந்து ஒரு முடிவுக்கு வராங்க. கனி வந்து பெஸ்ட் பர்ஃபார்மர், ஆல்மோஸ்ட் அவங்க பெஸ்ட் பர்ஃபார்மர் தான். அவங்க வந்து இந்த வாரம் வந்து இதுக்கப்புறமும் அதை போயிட்டு நீ குருப்பிசம் பண்ற குருப்பிசம் பண்ணன்னு சேது புரோடி சொன்னீங்கன்னா வச்சுக்க, நீ எல்லாம் மனுஷனே இல்லை தெரியுமா. போன வாரமே குருப்பிசம் பண்ணாம நீங்க குருப்பிசம் பண்றீங்க. போன வாரம் கனி வந்து குருப்பிசம் பண்ணவே இல்லை. ஆனா வந்து கனி உட்கார வச்சுட்டு நீங்க வந்து இன்னும் அந்த சுகர் கோட்லயே இருக்கிறீங்க, குருப்பிசத்திலே இருக்கிறீங்க. அதை குருப்பிசம் பண்ண ஒரிஜினலா குருப்பிசம் பண்ண உட்காந்து சிரிச்சுட்டு இருக்காங்க. ஐயோ என்னையா ஹோஸ்ட் பண்ற நீ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. நிறைய பேர் ஃபயர் விட்டாங்க. இதெல்லாம் யார் கவனிச்சாங்கன்னு தெரியல. சரி, இந்த வாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த வாரமும் வந்து ரியலா குருப்பிசம் பண்ண இந்த குரூப் இருக்கு பாத்தீங்களா, இந்த prajin, சாண்ட்ரா, திவ்யா, பார்வதி, இந்த viyana, இந்த குருப்பிசம் பண்ற இந்த கேங்லாம் விட்டுருவாப்ல தலைவன். என்னதான் சாம்பார் ஸ்குவாட்ல prajin இல்லை அப்படின்னாலும் நான் பிரஜினை வந்து சாம்பார் ஸ்குவாட்ல சேர்த்துக்கோ நண்பர்களே, நீ ஒண்ணுமே இல்லை. இவங்க வந்து குப்பை போடுறாங்க, இவன் தான் அள்ளுறான், prajin தான் அள்ளுறாப்புல. அப்படி அள்ளிட்டு கடைசியில் இப்போ உட்காந்து என்ன பேசிட்டு இருக்காப்புலன்னா, அந்த டீம் வந்து உங்களுக்கு எதிராக இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நீங்க சிக்கன் செய்ய போறீங்கல்ல அதை சாப்பிட மாட்டேன்னு பேசிட்டு, டேய் நீ தான் அந்த டீம், ஒன்னை மறந்து உன் ஒய்ஃப் எந்த டீம்ல இருக்கோ அந்த டீமுக்கு வந்து தானா நீ சொம்பு தூக்கிட்டு இருக்க. விக்கல்ஸ் ஒரு இடத்துல சொல்லுவார்ல, இந்த தம்பதிகளுக்கு நடுவுல ஒரு மிகப்பெரிய எமோஷனல் பாண்டிங் இருக்கு, ஸோ இது வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலம். அப்பனா நாங்க வந்து என்ன டம்மியா உட்காந்துருக்குமா, ஸோ அதனால வந்து இவங்க வந்து வெளியில அனுப்பணும்னு சொல்லிட்டு விக்கல் சுகர் ஒரு இடத்துல சொல்லிப்பார். நூறு நூறு சதவீதம் உண்மை. நீ என்னதான் தனித்தனி டீம்ல இருந்தாலும் இவங்க வந்து இவங்களுக்காக இவங்க விளையாடுறாங்க. முக்கியமா வந்து பிரஜனுக்காக சாண்ட்ரா விளையாடுறாங்க. சாண்ட்ரா அந்த சைடு கேப்டனுங்க, கேப்டனா இருக்கக்கூடியவங்க ப்ளூ டீமுக்கு வந்து மார்க் எதுவுமே கொடுக்காம இந்த டீம் வந்து நாலு மார்க் கொடுத்ததோட இன்டென்ஷன் அப்படிங்கிறது வந்து ஃபன் பண்ணாங்க அப்படி இல்லை. நூறு சதவீதம் இந்த சைடு இருக்கவங்க ஃபன் பண்ணி ஈக்குவலா ஃபன் பண்ணுங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டு மார்க் கொடுத்துருக்கணும். நீ கொடுக்குற மாதிரி தான். அப்படி நீ ஜீரோ கொடுக்கறதா இருந்தா ரெண்டு பேருக்குமே ஜீரோ கொடுத்துருக்கணும். உன் புருஷன் இருக்கிற டீமுக்கு வந்து நீ வந்து யாருக்குமே தரைமுக தெரியாம மறைமுகமான ஒரு சப்போர்ட்டா நீ வந்து ஒரு உருட்டை உருட்டிக்கிட்டு இருக்க. இது வந்து எமோஷனல் கனெக்ட் இல்லையா? நம்மளால சேது ப்ரோ சொல்லுவாரு, நீங்க வந்து அந்த தம்பி அக்கான்னு சொல்லி பேசுறது நிப்பாட்டுங்க, அங்கதான் எமோஷனலா கனெக்ட் ஆகி கேம் விளையாட மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது ப்ரோ உருட்டுவாரு. இப்ப இவங்களுக்குள்ள வந்து அந்த கனெக்ஷன் எமோஷனல் பாண்டி இருக்கிறதெல்லாம் வந்து இவருக்கு தெரியாது. இவர் வந்து அதெல்லாம் வந்து பெருசா கண்டுக்க மாட்டாரு. ஏன்னா ஒரு ஃப்ரெண்டாச்சே, அவங்க ஃப்ரெண்டோட ஒய்ஃப் ஆச்சே, ஸோ அதெல்லாம் பெருசா கண்டுக்க மாட்டாரு. இதெல்லாம் எல்லாம் மீறி இப்ப நாலாவது புறமுல என்ன நடந்துட்டு இருக்குன்னா, எப்ஜே போய் காலில் விழுந்துட்டான். இவன் காலில் யாரு காலில் தான் விழ மாட்டான். ம் கேப்டன் பத்தி தக்க வச்சுக்கிட்டு யாரு காலில் தான் விழ மாட்டான். டேய் கொஞ்சமாச்சும் மூளை இருக்காடா அவனுக்கு. அந்த லேடி வந்து அது ஏதோ ஸ்மார்ட்டா கேம் ஆடுறாங்கிற பேர்ல இப்ப இவனுங்க எல்லாரும் எப்படின்னு தான் நினைச்சிட்டானுங்க.
sandra வந்து ஒரு மிகப்பெரிய கேமர், அவங்கள்ட்ட போயிட்டு நம்ம பேசி இது ஒண்ணுமே இல்லை, டம்மி பீஸ். ஒரு வாரம் VijaySethupathi போட்டு அடிச்சாருன்னா அடுத்த வாரத்துல இருந்து இது வந்து நத்திங் அப்படிங்கிற மாதிரி தான். ஒன்றும் கேம் ஆட தெரியல. அது என்ன பண்ணுதுன்னா நாலு பேரை சேர்த்து வச்சுக்கிட்டு இப்படி பண்ணுவோம் அப்படி பண்ணுவோம், குப்பையை போடுவோம். இது வந்து எங்க பூர்ணிமா வருது இன்னைக்கு, பூர்ணிமா வரும்போது வீடு ஃபுல்லாக குப்பையாக்கி வச்சுட்டு அதெல்லாம் வந்து நான் வந்து இதெல்லாம் நான் என் இஷ்டத்துக்கு தான் பண்ணுவேன், இது என்னோட இஷ்டம், இது என்னோட வீடு, இது எங்களோட ஹோஸ்ட் இருக்கிற வீடு, உருட்டுறாங்க மேடம். இப்போ ஒண்ணுமே இல்லை, ஒரு கான்வர்சேஷன் எல்லாருமே வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்களா, பெஸ்ட் ஒஸ்ட் பர்ஃபார்மர் யாருங்கிறத வந்து எல்லாருக்குள்ளேயும் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்லுவாங்க. இதுல கேப்டனா இருக்கக்கூடியவங்க தான் வந்து ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணணும். இந்த டீம்ல இருந்து ஒருத்தவங்க, இந்த டீம்ல இருந்து ஒருத்தவங்க, மூணாவது டீம்ல இருக்கவங்க சொல்லணும். அதே மாதிரி மூணாவது டீம்ல இருக்கவங்க வந்து இந்த டீம் கூட டிஸ்கஸ் பண்ணி இன்னொரு டீம் சொல்லணும். அதுக்கப்புறம் இந்த டீம், இப்படி மூணு டீமுக்குள்ள வந்து இன்டர்சேஞ்ச் பண்ணி அங்க இருக்கிற ரெண்டு ரெண்டு கேப்டனும் வந்து கலந்து ஆலோசிச்சு யார் பெஸ்ட் ஒஸ்ட் பர்ஃபார்மர்ங்கிறத சொல்லணும். இதுல எஃப்ஜேவும் நம்மளோட கேப்டனாக இருக்கக்கூடிய sandra இருக்காங்கல்ல, இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து டிஸ்கஸ் பண்றாங்கன்னு டிஸ்கஸ் பண்ணி யார் பெஸ்ட் ஒஸ்ட் பர்ஃபார்மர் டிஸ்டர்ப் பண்றாங்க. நம்ம ஹாசினி அக்கா வந்து மதியமே வந்து ஒரு கண்டென்ட் கொடுக்க ட்ரை பண்ணாங்க விக்கெட் விக்ரம் கிட்ட. நான் அந்த வீட்டுல இருக்க யாருக்கும் தெரியலையா, நான் கத்துறேன், யாரும் என்னை கண்டுக்க மாட்டீங்க. விக்கெட் விக்ரம் என்னம்மாச்சு, ஏமா கத்திக்கிட்டு இருக்க, சொல்லுமா. ஆ சரி ஓகே போங்க, நான் சொல்ல முடியாதுங்க. சரி ஓகே மேம் சொல்லிட்டு போயிட்டான். ஆக்சுவலா ஹாசினி அக்காவுக்கு என்னன்னா எல்லாரும் கண்டென்ட் பண்றாங்க, எல்லாரும் பேசுறாங்க, எல்லாருமே வந்து ப்ரோமோல வராங்க, நம்மளும் ஏதாச்சும் ஒரு ப்ரோமோ வரணுமேன்னு சொல்லிட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப நேரமா டைம் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று சொல்ல உடனே வந்து எஃப்ஜே இருந்துகிட்டு, ஏங்க கேப்டனா இருக்கக்கூடிய இவங்க தானே, இவங்கள்ட்ட தானே பேசிக்கிட்டு இருக்கேன், இவங்க என்ன ஒப்புக்கு சப்பானா இருக்கிறாங்க அப்படின்னு, நீங்க கேப்டன் கிடையாதாங்க, அவங்க ஏங்க உங்களை மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். உடனே மேடம் வந்து இது ஒரு கண்டென்ட்டா எடுத்துக்கிட்டாங்க. போயிட்டு நீங்க தான் கேப்டனே இல்லைன்னு சொல்லிட்டு உட்கார சொல்லிட்டீங்களே, அப்புறம் இது வந்துக்கிறீங்க, இது எப்ப அவன் சொன்னான், அவன் சொன்னதை அவனே மறந்துட்டானா என்னன்னு தெரியல, அவன் அப்படி சொல்லவே இல்லை, நீங்க கேப்டனே கிடையாது, நீங்க போய் உட்காருங்கன்னு சொல்லிட்டு அவன் எந்த இடத்துலயுமே சொல்லவே இல்லை. உங்களோட கேப்டனா வந்து யாருமே அவங்க மதிக்க மாட்டாங்க, நீங்க அவங்களோட ஒரு இதுவாக தானே வந்து நின்று பேசிக்கிட்டு இருக்கீங்க, அப்படி இருக்கும்போது ஏன் அவங்க கத்தணும் அப்படின்னு கேட்டதுக்கு திவ்யா கணேஷ், நீ viyana தானே பேசினா, நீ viyana கிட்ட தான் போயிட்டு சண்டைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒருட்ட, பார்வதி ஒரு சைடு உருட்ட, இவன் சொல்றான் இப்ப என்ன நான் பண்ண தப்பு தானே, நான் வேணா காலில் விழுவா அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்துட்டாங்க. காலில் விழும்போது அதோட ஆட்டிடியூடு பார்க்கணுமே, எனக்கு புரியல. அந்த ஆட்டிடியூட்ல எப்படி எனக்கு தெரிஞ்சிச்சு, எவன் என்ன பண்ணாலும் சரி எங்களுக்கு வந்து ஹோஸ்ட் சப்போர்ட் இருக்காரு, எவனா இருந்தாலும் நாங்கள் தூக்கி ஏறி மிதிச்சுட்டு போய்கிட்டே இருப்போம் அப்படிங்கிற ஒரு திமிருலையும் தெனாவட்டிலையும் உட்காந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. நீங்க எப்படிங்கிறது எப்படிங்கிறத வந்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறது வந்து கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. அவன் வந்து பெருசா ஒண்ணுமே கேட்கல, நீங்க கேப்டன் கிடையாதா, இப்ப நீங்க ஒப்பு சப்பானா இருக்கிறீங்களா, இப்போ உங்களே மதிக்காம இவங்க பேசிக்கிட்டாங்களேன்னு சொல்லி சொன்னதை நீங்க தான் கேப்டன் கிடையாது போய் உட்காருங்கன்னு நீங்க சொல்லிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி பேசுது இந்த பொய்க்காரி அக்கா, கிழவி அக்கா இருக்கிறாங்களா sandra அக்கா, இவங்க இதை அப்படியே மாத்தி போர்ட்ரே பண்றாங்க தவறா. எஃப்ஜேக்குலாம் சப்போர்ட் பண்ற அளவுக்கு கொண்டு வந்து விட்டியம்மா அப்படிங்கிற மாதிரி தான் கிழவி அக்காவை பார்த்தா நமக்கு வந்து கேட்க தோணுது. அந்த அளவுக்கு முழுக்க முழுக்க அந்த வீட்டை கண்ட்ரோல் எடுத்துக்கிறாங்கிற பேர்ல இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறாங்க. ஃபைனலா நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், வெளியில ஃபயர் விடுற நண்பர்களுக்கு, அதாவது ஒரு டாஸ்க் ஒன்று நடக்குது, அந்த டாஸ்க்ல வந்து இந்த நான் டாஸ்க் பண்ண மாட்டேன், வன்மத்துல தான் விளையாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு டாஸ்க் விளையாடாம சம்மந்தம் இல்லாம விளையாண்டா அவங்களுக்கு வந்து கிராஃப்ங்கிறது வந்து உயரணும், அவங்க நல்லா பண்றாங்கன்னு சொல்லிட்டு ஃபயர் விடுறீங்கல்ல அப்படின்னா இந்த சீசன் முழுக்க எவன்லாம் ஒழுங்கா டாஸ்க் பண்ணாம இருந்தானோ அவனுக்கு தான் நீ ஃபயர் விடணும். இது ரொம்ப கேவலமான ஒரு முன்னுதாரணம். ஒரு டாஸ்க் கொடுத்து அந்த டாஸ்க் சரியா பர்ஃபார்ம் பண்ணல அவனுக்கு தான் நான் ஃபயர் விடுவேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதாவது டாஸ்க்கு நேர் எதிராக பண்றது, இதை டாஸ்க்கை கெடுக்கிற மாதிரி பண்றது. இப்படிதான் பார்வதி வந்து இப்படிதான் ஹைப் பண்ணி வச்சிருக்கானுங்க, கிராஃப் உயர்த்தி வச்சிருக்கானுங்க. பாரு ஒரு டாஸ்க் ஒழுங்கா ஆட தெரியாது, ஒரு வேலை கொடுத்தா ஒரு வேலை செய்யாது, கிச்சன் டீம்ல போயிட்டு வேலை செய்ய சொன்னா செய்யாது, அங்க இருக்கும் ஓப்பி அடிச்சுக்கிட்டு எல்லாத்துட்டும் கதை அடிச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கோம். இதை உழைக்கிறவனுக்கு கடைசி வரைக்கும் உழைச்சிக்கிட்டு இருக்கிறவனுக்கு கடைசி வரைக்கும் மரியாதை இல்லாம இருக்கும். ஸோ இதுதான் பிக் பாஸ் நண்பர்களே. இந்த டாஸ்கை பாதிக்கக்கூடிய வகையில் சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம அவன் பண்றானோ அவன் தான் ஃபயர் விடுவாங்க அப்படிங்கிற நோக்கில தான் பாதி பேர் சுத்திக்கிட்டு இருக்கானுங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படி வந்து கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. சேதுபதி அவரோட ஃப்ரெண்டையும் ஃப்ரெண்டோட ஒய்ஃபையும் ஏதாச்சும் கேட்பாரா? கேட்பீங்களா ப்ரோ? மூணு வாரமா நாங்களும் பார்க்குறோம், ஏதாச்சும் ஒரு வார்த்தை கேட்பீங்க கேட்பீங்கன்னு சொல்லிட்டு ஒரு வாரம் கூட கேட்டதில்லை. இந்த வாரமாச்சும் கேட்குறீங்களா என்ன அப்படிங்கிறது நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் போட்டு விடுங்க. நான் அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.